بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما. ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما. ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وأعد لهم جهنم وساءت مصيرا. ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما.
சூரத்துல் ஃபத்ஹுடைய நாலாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் சென்ற பாடத்திலே நாம் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை ஆரம்பம் முதல் கடைசி வரை இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் நடந்தது என்ன என்ற விடயங்களை நாம் பார்த்தோம். இதற்கு முந்தியுள்ள வசனங்களில் மூன்று ஆயத்துகளில் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த நாலு வகையான சிறப்புகளை பற்றி அல்லாஹ் சொன்னான். முதலாவது, லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் வமா தஅக்கர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுதல்.
இரண்டாவது, வயுத்திம்ம நிஅமத்தஹு அலைக், அல்லாஹ் தன்னுடைய நிஅமத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பூர்த்தியாக்கியது, நுபுவத் இன்னும் ஆட்சி. மூன்றாவது, வயஹ்தியக சிராத்தம் முஸ்தகீமா, நேரான பாதையை உங்களுக்கு நாம் காட்டப் போகிறோம். நான்காவது, வயன்சுரக்கல்லாஹு நஸ்ரன் அசீஸா, உங்களுக்கு நாம் உதவி செய்ய போகிறோம். இந்த நாலு வகையான சிறப்பையும் அல்லாஹ் இந்த ஹுதைபியாவின் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் வழங்கினார். இன்று நாம் பார்க்க போவது அதே அடிப்படையில் நாலு வகையான கொடைகளை அல்லாஹ் மூமீன்களுக்கு கொடுத்தார். இதே போன்று முஷ்ரிக்குகளுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் நாலு வகையான தண்டனைகளை கொடுத்தார். ஹுதைபியா என்பது வெளிரங்கத்தில் ஏதோ முஸ்லிம்கள் தாழ்த்தப்பட்டதை போன்று ஒரு தோற்றம். இதற்குள் அல்லாஹ் இந்த பன்னெண்டு விடயங்களையும் அல்லாஹ் வைத்திருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நாலு வகையான கண்ணியம், மூமீன்களுக்கு நாலு வகையான கண்ணியம், முஷ்ரிக்குகளுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் நாலு வகையான தண்டனை. அல்லாஹ் சொல்றான், முஸ்லீம்கள் மூமீன்களுக்கு இறக்கிய அந்த நாலு வகையான நிஅமத்துகளை அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்கிறான்.
هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين.
அந்த அல்லாஹ் யார்? அவன்தான் மூமீன்களுடைய கல்புகளில் சகீனாவை அல்லாஹ் இறக்கினான். அப்ப சென்ற தஃப்சீர்லையும் நாங்க பார்த்தோம், சகீனத் இறங்குது கல்புகள்ல தான், கண்கள்ல அல்ல. சகீனத் எங்க இறங்குது? உங்களோட கல்பு எப்ப அமைதி அடையுதோ அப்ப விளங்கி கொள்ளுங்க, சகீனத் உங்களுக்கு இறங்குது. எதனால் அமைதி அடையுமெண்டா, உலகத்தில் பாரிய சிக்கல், பாரிய கஷ்டம் ஒன்று உங்களுக்கு இறங்குது. பாரிய கஷ்டத்தில் மாட்டிருக்கீங்க முஸ்லிம் சமூகம், மோமீன்கள். ஆனால் அந்த அவ்வளோ கஷ்டத்தின் பொழுதும் உங்களோட கல்புல எந்த விதமான ஈமான்லை மாற்றம் வரல. அதுதான் சக்கீனத். நீங்க எதிர்பார்க்காத ஒரு கவலை ஒன்று கல்புல வந்துச்சு, நீங்க உடனே சொல்லிட்டீங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவ்வளவுதான். இது அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் எடுத்தான். இதுதான் சகீனத். உங்களுடைய முழு விடயங்களையும் நீங்க எப்பொழுது அல்லாஹும் பக்கம் பரம் சாட்டுவீர்களோ அதுதான் சகீனத், வேறொன்று சகீனத் அல்ல. அப்ப அல்லாஹ்விடத்துல பரம் சாட்டினதோட உங்களோட கல்பு என்ன செஞ்சிடும்? அமைதி அடைஞ்சிடும்.
அப்ப சகீனத் வார இடம் கல்பு தான். அப்ப சகீனத் மூமீன்களுக்கு மாத்திரம்தான் சகீனத். குர்ஆன்ல ஆறு ஆயத்துகள் அல்லாஹ் சகீனத்தை பத்தி பேசியிருக்கிறார். சூரா தௌபாவுடைய ரெண்டு ஆயத்துகள் அல்லாஹ் ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين. அல்லாஹ் சகீனத்தை இறக்குவானாம் யாருக்கு? ரசூலுக்கும் மூமின்களுக்கு மட்டும்தான். காஃபிருக்கு சகீனத்தை இறங்காது, அதாவது தான் இறங்கும். காஃபிருக்கு என்ன இறங்காது? சகீனத்தை இறங்காத ஒரு நாள். இது சூரா தௌபா இருபத்தி ஆறாவது ஆயத். சூரா தௌபா நாற்பதாவது ஆயத்தில் திரும்ப فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا. அல்லாஹ் சகீனத்தை இறக்கி உங்களுக்கு தெரியாத ஒரு படையை கொண்டு உதவி செய்வான் உங்களுக்கு. யாருக்கு? முஸ்லீம்களுக்கு, மூமீன்களுக்கு. இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த வாக்கா இல்லையா? வாக்கு. இது ரெண்டாவது. மூன்றாவது சூரா ஃபத்ஹ் இருபத்தி ஆறாவது ஆயத் பின்னால வரும். فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَى رَسُولِهِ وَعَلَى الْمُؤْمِنِينَ. சகீனத் அல்லாஹ் இறக்குறான் யாருக்கு? ரசூலுக்கும் மூமின்களுக்கு. அப்ப சகீனத் எங்களுக்கு இறங்கணும்டா நாங்க யாரா மாறணும்? மூமினா மாறணும். நாங்க மூமீன்களுடைய ஒரு கூட்டமாக மாறினாதான் அல்லாஹ்ட சகீனத் எங்களுக்கு இறங்கும். நாலாவது சூரா பக்கரா இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஆயத்தில் இன்ன ஆயத முல்கிஹி அன் யஅதியகுமுத் தாபூத் ஃபீஹி சகீனத்தும் மிர் ரப்பிக்கும். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு பிற்பட்ட காலங்களில் தாபூத்தை பத்தி பேசுறா, பொட்டி ஒன்று தாபூத், அதுல சகீனத் இருக்குது அல்லாஹ் சொல்றார். அதை தூக்கியதோடு உங்களுக்கு கல்புல அமைதி கிடைக்கும். ஐந்தாவது ஆயத்தில தான் அல்லாஹ் சூரா ஃபத்ஹ் பதினெட்டாவது ஆயத்திலையும் فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ. அல்லாஹ் சக்கீனத்தை இறக்கினான். ஒரே ஒரு ஆயத், ஆறாவது ஆயத், இந்த சக்கீனத் எங்க இறங்குது? இப்ப அஞ்சு ஆயத்தில் அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு சக்கீனத்தை இறக்க, மூமீன்களுக்கு சக்கீனத்தை இறக்குறான் என்று சொன்னான். ஆனா அஞ்சு ஆயத்திலையும் அல்லாஹ் சொல்ல இல்லை சக்கீனத் எங்க இறங்குது.
ஒரே ஒரு ஆயத்துல மட்டும்தான் அல்லாஹ், அதுவும் இந்த சூரா ஃபத்துடைய நாலாவது ஆயத்துல தான் அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லதி அன்ஸல ஸகீனத ஃபீ குலூபில் முஃமினீன். அல்லாஹ் சகீனத்தை இறக்குறான் எங்கேயாம்? மூமீன்களுடைய கல்புல. மூமீன்களுடைய கல்புல தான் சகீனத்தை இறங்குது. இப்போ எங்களுக்கு தெரியும், இப்ப இன்றைக்கு உள்ள பிரச்சனைகளை பெருசா எல்லாம்